ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சண்முகம் பரணி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முத்துப்பாண்டிக்கு வந்து வேற ஒரு கல்யாணம் பண்ணுறதுக்காக சவுந்தரபாண்டி எல்லா ஏற்பாடும் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்போ முத்துப்பாண்டி இந்த கல்யாணத்துக்காக சம்மதிச்சிருந்தாங்க. அந்த கல்யாணத்துக்கு பார்த்தோம்னா பரணி, சண்முகம், முக்கியமாக இசைக்கு எல்லாருமே வந்திருக்கிறாங்க. ஆனால் எல்லாருமே வந்து உட்காந்துருக்கும் போது இசைக்கு மட்டும் ரொம்பவே டென்ஷனோடு இருக்கவும் உடனே வந்து சண்முகம் சொல்கிறாங்க, என்னல பின்னாடி இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், வா நம்ம முன்னாடி போய் பார்க்கலாம், அப்போ தான் நம்மளுக்கு இந்த கல்யாணம் நடக்கிறது நல்லா தெரியும் அப்படிங்கவும் பரணி வந்து சண்முகம் ஏன் தான் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கான்னு தெரியல, இசைக்கும் பேசாமல் அமைதியாக இருந்துட்டு இருக்காள் அப்படின்னு சொல்லிட்டு பரணியும் ரொம்பவே பதட்டமாக இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா முத்துப்பாண்டி கையில் வந்து அவங்க ஐயர் வந்து தாலி எடுத்து கொடுக்கவும் பொண்ணு கழுத்தில் தாலியை கட்டுங்க அப்படிங்கிறாங்க. முத்துப்பாண்டியும் வந்து அந்த பொண்ணு கழுத்தில் தாலியை கட்டுறதுக்காக போகும்போது சண்முகம் வந்து ரொம்பவே சந்தோஷத்தோடு இருக்கிறாங்க. ஆனால் பாக்கியும் பரணியும் ரொம்பவே பதட்டமாக இருந்துட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா சவுந்தரபாண்டியை தான் காட்டுறாங்க. சவுந்தரபாண்டியும் முத்துப்பாண்டி சீக்கிரம் கெட்டுடா தாலி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இசைக்கியை வந்து அவங்க காட்டுறாங்க. இசைக்கு காட்டும் போது அவங்க கண் கலங்கி நின்றுட்டு இருக்கவும் முத்துப்பாண்டி வந்து அந்த பொண்ணு கழுத்தில் தாலி கட்டுறதுக்காக போகும்போது திரும்பி பார்க்குறாங்க. இசைக்கியை பார்க்கவும் இசைக்கு வந்து கண் கலங்கிட்டு இருக்கும் போது உடனே வந்து சவுந்தரபாண்டி சொல்கிறாங்க, என்ன முத்துப்பாண்டி பார்த்துட்டு இருக்கிற, பொண்ணு கழுத்தில் தாலியை கட்டு அப்படிங்கவும் முத்துப்பாண்டி வந்து தாலியை கட்டாமல் அப்படியே அந்த தாலியோட அவங்க எந்திரிச்சு வராங்க. இதை பார்த்துட்டு சவுந்தரபாண்டிக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஆனால் சண்முகம் வந்து சிரிச்ச மாதிரிக்கு இருந்துட்டு இருக்கவும் இசைக்கு வந்து கண் கலங்கி அழுதுகிட்டு இருக்கும்போது முத்துப்பாண்டி வந்து இசைக்கு பக்கத்தில் வரவும் சவுந்தரபாண்டி வந்து என்ன முத்துப்பாண்டி பொண்ணு கழுத்தில் தாலி கட்டாமல் எதுக்காக நீ மணமேடையை விட்டு இறங்கி வந்து அப்படிங்கும்போது கொஞ்சம் பேசாமல் தழுதியாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தோட முத்துப்பாண்டி வந்து சொல்லவும் சவுந்தரபாண்டி வந்து திகைச்சு போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. முத்துப்பாண்டி இசைக்கு பக்கத்தில் இருந்து நிற்கவும் இசைக்கு வந்து அவங்க முத்துப்பாண்டியை பார்க்குறாங்க, முத்துப்பாண்டி இசைக்கு பார்க்குறாங்க. இப்படி ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துட்டு இருக்கும்போது கொஞ்ச நேரத்துல இசைக்கு வந்து முத்துப்பாண்டியை தோளில் சாஞ்சு அவங்க அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. முத்துப்பாண்டியும் இசைக்கை கட்டி பிடிச்சிட்டு அவங்களும் கண் கலங்கி அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. இதை பார்த்ததுமே பரணி பாக்கி எல்லாம் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது அப்போ சண்முகத்தை தான் காட்டுறாங்க. சண்முகமும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. உடனே வந்து முத்துப்பாண்டி வந்து இசைக்கிட்ட சொல்றாங்க, இசைக்கு நான் இன்னொரு பொண்ணு கழுத்துல தாலி கட்ட போறேன், நீ தடுக்காம பேசாம நின்றுட்டு இருக்கிறியே அப்படின்னு சொல்லும் போது அப்போ இசைக்கு சொல்றாங்க, உங்களுக்கு வந்து அதுதான் சந்தோஷம்னா நான் விட்டு கொடுக்க தயாரா இருக்கிறேங்க, நீங்க தாராளமா இன்னொரு கல்யாணம் நீங்க பண்ணிக்கிடலாம், அதுக்கு நான் குறுக்க வந்து வரமாட்டேன் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து முத்துப்பாண்டி இசைக்கியை பார்த்து சொல்றாங்க, ஏன் இசைக்கு நீ இந்த மாதிரிக்கு இருந்துட்டு இருக்கிற, உன்னை தவிர நான் வேற எந்த பொண்ணையும் நான் நினைச்சு கூட பார்க்க மாட்டேன், அப்படியாவது நீ என் கூட சேர்ந்து வாழ வந்துட மாட்டியா அப்படின்னு சொல்லி தான் நான் அந்த கல்யாணத்துக்கே சம்மதிச்சேன். ஆனா அப்போ கூட நீ பேசாம அமைதியா இருந்துட்ட பத்தியா, இப்ப எனக்கு புரியுது உங்க அண்ணன் மேல நீ எந்த அளவுக்கு உயிராவும் பாசமாவும் இருக்குன்னு எனக்கு தெரியுது. ஆனா உண்மையிலேயே உங்க ரெண்டு பேரையும் நான் பிரிக்க துணிஞ்சதை என் மேல தப்பு தான் அப்படின்னு சொல்லவும் சவுந்தரபாண்டி ஓடி வராங்க.
என்ன முத்துப்பாண்டி நீ இந்த மாதிரிக்கெல்லாம் பண்ணிட்டு இருக்கிற, போ அங்க டைம் ஆகுது, முகூர்த்த நேரம் வர முடிய போகுது, இவகிட்ட எதுக்காக நீ தேவையில்லாம பேசிட்டு இருக்கிற, இவ தான் உன்னை வேண்டான்னு சொல்லிட்டு உங்க அண்ணன் வீட்டோட வந்து உட்காந்துருக்கிறாளா, அப்புறமா எதுக்காக நீங்க வந்த, அப்போ அங்க போய் பொண்ணு கழுத்துல போய் தாலி கட்டு அப்படிங்கும்போது, இங்க பாருப்பா என் உயிரே போனாலும் சரிதான், என் பொண்டாட்டியை தவிர வேற யாரு கழுது நான் நினைச்சு பார்க்க மாட்டேன், என் பொண்டாட்டி கூட ஒண்ணு சேர்றதுக்காக தான் அந்த கல்யாணத்துக்கே என்ன சம்மதிச்சனே தவிர மற்றபடி என் இசைக்கு தான் என் உயிர் அப்படின்னு முத்துப்பாண்டி சொல்லவும், இப்படி சொன்னதுமே சவுந்தர பாண்டிக்கு ஒன்றும் புரியாம முழிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்ப பாக்கியம் பரணியும் ஓடி வராங்க. அப்ப பாக்கியம் சொல்றாங்க, முத்துப்பாண்டி நீ கூட உங்க அப்பா கூட சேர்ந்துக்கிட்டு மனசு மாறிட்டியோன்னு நினைச்சு நான் உன்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன், ஆனா உன் மனசுல இந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, பாத்தியாடி இசைக்கு என் பையன் உன் மேல எந்த அளவுக்கு உயிரா இருக்கான்னு பாத்துக்கிட்டியா அப்படின்னு பாக்கியம் வந்து அவங்க இசைக்கிட்ட சொல்லவும் இசைக்கு வந்து சண்முகத்தையே பார்த்துட்டு இருக்கிறாங்க. சண்முகம் வந்து உடனே பக்கத்துல வராங்க. எனக்கு தெரியும் இந்த கல்யாணம் நடக்காதுன்னு எனக்கு தெரியும், இசைக்கு மேல நீ எந்த அளவுக்கு பாசம் வச்சிருக்கன்னு எனக்கு தெரியும், ஆனாலும் வந்து நான் எதுக்காக அமைதியாக இருந்தேன்னா அதுக்கெல்லாம் ஒரு காரணம் இருக்குது, அதனால தான் நான் அமைதியாக இருந்தேன். ஆனால் உன் மனசுல வந்து இசைக்கு மேலே எந்த அளவுக்கு நீ வந்து விரும்புறேன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன், இதுக்கு மேலே உங்களை நான் பிரித்து வைக்கிறதுக்கு நான் யாரு இசைக்கு, இதுக்கு மேலே நீ முத்துப்பாண்டியை நீ பிரிஞ்சிருக்க வேண்டாமா, நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ ஆரம்பிங்க, உங்கள் வாழ்க்கையை தொடங்குங்க. ஆனால் உங்கள் அப்பாவுக்கு வந்து இது புரியணும் பார்த்தியா, நீ வந்து இசைக்கு மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்குன்னு அவருக்கு தெரியணும் பார்த்தியா, அதுக்காக தான் நான் இதெல்லாமே பேசாமல் அமைதியாக இருந்தேன் அப்படிங்கவும் உடனே பரணி வந்து சண்முகத்தை பார்க்குறாங்க. என்னடா சொல்லிட்டு இருக்கிற, அப்போ வந்து நீ எல்லாம் திட்டம் போட்டு தான் பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமாம் இதெல்லாம் உங்கள் அப்பாவுக்கு நான் கொடுத்த சவுக்கடியாக்கும், அவர் இப்பமாவது புரிஞ்சுக்கிடணும்ல, முத்துப்பாண்டி வந்து இசைக்கு மேலே எவ்வளவு அன்பும் பாசமும் வச்சிருக்கான்னு சொல்லிட்டு அவருக்கு தெரிஞ்சுக்கிடணும்ல, அதுக்காக தான் அந்த மாதிரிலாம் அமைதியாக இருந்தேன் அப்படின்னு சொல்லவும், இதுக்கு மேலே உங்கள் ரெண்டு பேரையும் பிரித்து வைக்கிறதுக்கு நான் யாரு, இசைக்கு உன் மனசு ஃபுல்லாக முத்துப்பாண்டி இருக்கிறது எனக்கு தெரியுமா, நீ வந்து அவங்க கூட சேர்ந்து வாழுமா அப்படின்னு சொல்லவும், இது கெட்டதுமே முத்துப்பாண்டி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. இப்போ பாக்கியம் சொல்கிறாங்க, சண்முகம் நான் உன்னை கூட தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன், நீ இந்த மாதிரிலாம் பண்ணுறதை பார்த்து உன்னை தப்பாக நினச்சிக்கிட்டேன், என்னை மன்னிச்சிரு சண்முகம் அப்படின்னு சொல்லும் போது உடனே வைகுண்டம் சொல்கிறாங்க, சண்முகம் நான் கூட உன்னை தப்பாக தான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கும்போது, நீங்கள் எல்லாரும் என்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க சரி, அதனால எனக்கு எந்த வித பிரச்சனையும் கிடையாது, ஆனால் என் தங்கச்சி எல்லாரும் சந்தோஷமா வாழணும், அதுக்காக தான் நான் இந்த மாதிரிலாம் நான் பண்ணிட்டு இருந்தேன், இதுக்கு மேலேயே நீங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்க வேண்டாம், ரெண்டு பேரும் நீங்கள் ஒன்று சேர்ந்து வாழுங்க அப்படிங்கவும், இதெல்லாம் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத சவுந்தரபாண்டி அதிர்ச்சியோடு இருக்கிறாங்க. அடுத்தது என்ன நடக்கும் சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.